வணக்கம் அன்புறவுகளே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு ஊரில் போய் கிராமங்களை பற்றி மட்டுமே வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி எங்கேருந்து நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா, நம்ம சூரங்குடியிலேருந்து உச்சிநத்தம் தான் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதிக அளவில் பார்த்திங்கன்னா வயக்காடும் நீர்நிலைகளும் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். முத முத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் நம்ம சூரங்குடியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து உச்சிநத்தத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். முழுமையாக வீடியோ பாருங்கள், ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கிராமங்கள்லாம் நிறைய இட இடங்கள்ல வந்து இந்த தண்ணீருக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த மழை பெஞ்சு தண்ணி கிடக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற அந்த தண்ணி தான் சொர்க்கம். ஏன்னா அந்த வந்து அந்த தண்ணி வந்து வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த களிமண்ணில் வந்து அப்படியே அந்த தண்ணி கிடக்கு பார்த்திங்கன்னா பால் மாதிரி. அது உண்மையிலேயே பால் மாதிரி தாங்க இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆடு மேய்க்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா பாட்டிலில் பிடிச்சி வச்சு அதை குடிப்பாங்க. கிராம மக்கள் எல்லாமே வந்து இந்த கம்மாய் தண்ணி தான் குடிப்பாங்க. இது வந்து ஒரு சின்ன ஓடை தான். ஆனால் பார்த்திங்கன்னா சில இடங்கள்ல பெரிய கம்மாய் வச்சுருக்காங்க. அங்கே தாங்க அவங்க ஃபுல்லாகவே தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட். நல்லா மழை மட்டும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் கிராமங்களில் நீர்நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மழை சீசன் வந்துட்டால், அதாவது பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மார்கழி இந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மழை பெய்யும், தண்ணி கட்டி கிடக்கும். பறவைகள்லாம் வந்து வெளிநாடுகளில் இருந்து முதற்கொண்டு இங்கே வந்து நம்ம பூமியில் வாழ்ந்துட்டு போகுது. எங்கள் ஊரில் வருஷ வருஷம் பார்த்திங்கன்னா பறவைகள் வந்துடும். வானத்தில் நம்ம பார்ப்போம், அங்கங்கே பறந்து பறந்து வரும், கூட்டம் கூட்டமாக வரும். அதுக்கப்புறம் எல்லாம் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் வெயில் அடித்த உடனே மறுபடியும் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அவங்க நாட்டுக்கு திரும்பிடும். இதெல்லாம் வந்து உண்மைங்க. வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் பறவைகள் வருது பாருங்கள். மக்களை பார்க்குறோம். இவங்க வந்து நம்ம வந்து இப்போ வந்து சூரங்குடியிலேருந்து ஒரு பாதி தூரம் வந்தாச்சு. ஃபுல்லாகவே நம்ம உச்சிநத்தம் வரைக்கும் ஃபுல்லாக வயக்காடு தான். இதில் வந்து இங்கே வந்து எந்த அளவுக்கு ஆள் நடமாட்டம் இருக்கோ, காலையில் ஆறு மணிக்கு வந்துட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு போயிடுவாங்க. இது வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட மூணு மாதம் தான். அதுக்கப்புறம்லாம் வந்தோன்னா அந்த காட்டுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு காடாக தான் இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே இந்த பக்கம் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம எங்கே வந்து ரீச் ஆகிருக்கோம் அப்படின்னா உச்சிநத்தம் வந்தாச்சு. சூரங்குடியிலேருந்து ஸ்கூல்லாம் தாண்டி வந்தாச்சு. ஒரு புளியம ப மரத்துக்கு பக்கத்தில் ஒரு கம்மாய் இருக்குது. இது ஏன் வந்து இந்த கம்மாய் பக்கத்தில் புளிய மரங்கள் வச்சுருக்காங்கன்னு தெரியல. நிறைய இடங்கள்ல கிராமங்கள்ல அப்படி தான் இருக்குது. இந்த கம்மாயானது வந்து பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாக இவங்களுக்கு குடிநீர் தேவைக்காக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் எப்படியா இருந்தாலும் எங்கேயாவது மழை பெஞ்சு தண்ணி வந்து இந்த இடத்துல கட்டிடுதுங்க. கட்டின உடனே என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக குடிநீருக்கு நல்ல ஒரு பயன்பாடாக இருக்குது இந்த ஊரில். ஆனால் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு நோயும் அந்த இதுவுமே வர கிடையாது. ஏன்னா வந்து அந்த தண்ணி தான் குடிக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து ஆடு மாடு இதெல்லாம் வந்து இதில் இறங்க விட மாட்டாங்க, அவ்வளோ சுத்தமாக வச்சுக்குவாங்க. இதே போல் இன்னொரு இன்னொரு இடத்துலையும் இருக்குது. அது வந்து நம்ம செவல்பட்டியிலையும் அந்த கம்மாய் இருக்குது.
இப்போ வந்து நாங்கள் உச்சிநத்தத்துலேருந்து கிளம்பிட்டோம். எந்த வழியாக வரலாம் அப்படின்னா நம்ம செவல்பட்டி வழியாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். உச்சிநத்தம் தாண்டின உடனே கொஞ்சம் அவுட்டரில் போன உடனே ஒரு ஓடைங்க, அழகான ஓடை, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏகப்பட்ட மீன்கள் இருக்குது. இந்த இடத்துல போனாலே வந்து அவ்வளோ ஒரு அழகுங்க, அவ்வளோ ஒரு அழகு, சொல்ல முடியாத வாய் வார்த்தை வரல, அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு இடம்.
எப்படி பெரிய போகிறது?
இந்த தண்ணி வந்து எங்கேருந்து வருதுன்னு எனக்கு கரெக்டாக தெரியல, ஆனால் எங்கே போய் முடியுது அப்படின்னு தெரியுது.
வரும்போது நீங்கள் வரும்போது
ஏன்னா அந்த தண்ணி அப்படியே இங்கே வந்து விழுது, ஒரு அருவி மாதிரி கொட்டுது. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம விளாத்திக்குளம் சாலை போய் விளாத்திக்குளம் சாலை தாண்டி அதுக்கப்புறம் நம்ம ஈசிஆர் தூத்துக்குடி சாலை போயிடுது. அங்கே போனோம் அப்படின்னா மேல்மாந்தைக்கும் அந்த சண்முகபுரத்துக்கும் இடையில தான் அங்கே ஒரு இடத்துல போய் இந்த தண்ணி வந்து சேருது. ஏன்னா நான் அதெல்லாம் போய் பார்த்துட்டேன், எங்கெங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊர்லேயும் போய் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்துட்டு தான் சொல்கிறேன். அடுத்து நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்துக்கலாம் இது எங்கேருந்து வருது அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சொல்லிடலாம். இந்த இடத்துல நல்லா ஒரு பாருங்கள், இவ்வளோ ஒரு நீர் அழகாக வடியுது பாருங்கள்.
மீன் கொண்டு இருக்குது. ஆ சரி சரி, நீங்கள் அழைச்சிட்டு
இந்த தண்ணி பாருங்க, பாலத்தை தாண்டி போகிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம் ஓடிக்கிட்டு இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா முன்னாடியே மழை பெஞ்சிருச்சு, நல்ல மழை பெஞ்சிருச்சு. மழை பெஞ்சு அப்புறம் ரெண்டு மாதம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்கூல் வந்து பக்கம் சிவல்பட்டி, அதுக்கப்புறம் அங்கிட்டு உள்ள தரக்குடி, சேதுராஜபுரம் இங்கிட்டலாம் இருந்து வர்றவங்க வந்து இந்த உச்சிநத்தம் ஸ்கூலுக்கு வருவாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து பாதிப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதில் சொன்னாங்க, ஒரு நியூஸோட போட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஆனால் வந்து தண்ணி வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் போகிறதுனால நம்ம ரசிக்க முடியுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து அவதிப்பட்டாங்க மக்கள் வந்து அந்த பாலத்தை தாண்டி போகிறத. இப்போ வந்து ஒரு அழகான ஒரு க கண்காட்சி மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துல வந்து மீன்கள் வந்து அதிகமாக இருக்குது. தூண்டி கொண்டு போனால் கண்டிப்பாக மீன் பிடிக்கலாம். பெரிய பெரிய மீன்களாக இருந்துச்சு, எங்களை பார்த்தோன்னே ஓடிடுச்சு. சின்ன சின்ன மீன்கள்லாம் வந்து நம்ம கேமரா கேமராவுக்கு போஸ் கொடுத்துட்டு பாருங்க, போஸ் கொடுத்துட்டு போகுது. எந்த அளவுக்கு சின்ன சின்ன குஞ்சிகளாக இருந்துச்சு, எந்த அளவுக்கு விளாண்டுச்சு, நாங்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணோம். இப்படி நிறையா நம்ம வந்து கிராமங்களை நோக்கி போய் இப்படி வீடியோ பதிவு பண்ணுறது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் அந்த வீடியோ வந்து நாங்கள் உங்களுக்கு பதிவு பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணி விட்டு நீங்களும் வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்காக போடுறேன்.
இந்த கல்லுலே தூக்கி வச்சுருப்பா, தண்ணி வழியிற இடத்துல தூக்கி வைத்து கிடக்குது.
தண்ணியுமே குடிக்கிறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு ஓடை தானே, தண்ணி எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, அந்த காகம் பறவைகள்லாம் வந்து தண்ணினாலே ஒரு ஜாலியாக வந்து ஒரு குழியில் போட்டு தான் போகும். இது இந்த இந்த இடத்துல வந்து இந்த நீர் வந்து இருக்கிறதுனால எவ்வளோ ஒரு பயன் உள்ளதாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு பறவைகளாக இருக்கட்டும், இந்த மீன்களாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுது பார்த்தீங்களா? ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன் சந்திக்கிறேன்.
நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் NAVEEN RAM EXPRESS Ramkumar. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.